மூன்று வேளையும் தேவனை ஆராதித்த, சிங்கக்கெபியிலிருந்து ஜெபித்து ஜெயித்த நம்மளோட தானியேலை பற்றி தான் நாம இதுல பார்க்க போகிறோம். இதற்காக நாம எடுத்துக்கொண்ட பைபிள் வசனம் என்ன அப்படின்னா, தானியேல் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி எட்டு வசனங்கள். மேதியா பெர்ஷியாவுக்கு தன்னோட அறுபத்தி ரெண்டு வயதுல தரையு அப்படிங்கிறவரு ராஜாவா பதவியேற்றாரு. இவர் தன்னோட நாட்டை நல்ல சிறப்பா ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி இருபது தேசாதிபதிகளை நியமித்தாரு. அவர்களுக்கு கீழே மூன்று பிரதானிகளை அவர்களை நல்லபடியா பாத்துக்கிறதுக்காக நியமிச்சாரு. இந்த மூன்று பிரதானிகள்ல ஒருத்தர் தான் நம்மளோட தானியேல். இந்த பதவியை ஏற்கும்போது தானியேலுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து வயது இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தானியேலுக்கு ஏன் இந்த பதவி கிடைச்சதுன்னா அவரோட நல்ல குணமும் அவரோட நல்ல ஞானமும் தான் காரணம். இந்த குணத்தையும் நல்ல ஞானத்தையும் பார்த்த ராஜா என்ன பண்ணாரு, இவரை எப்படியாவது பிரதமர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பினாரு. ராஜாவும் தானியேலும் நல்ல ஒரு நட்புணர்வோடு இருந்தாங்க. நான் ராஜா, நீ பிரதானி தானே அப்படின்னு இல்லாம நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா பழகி வந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த மற்ற பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னாச்சு, என்ன இவங்க இப்படி ரொம்ப க்ளோஸா இருக்காங்க நினைச்சு விரோதத்தை வளர்த்துக்கிட்டாங்க. எப்படியாவது ராஜா கிட்ட இருந்து தானியேலை பிரிச்சே ஆகணும், எப்படியாவது இவனை தனியா ஓரம் கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. தானியேல் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டான் அப்படின்னா அதை ராஜா கிட்ட மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானியேலை எல்லாருமே ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. டெய்லி என்னென்ன தானியேல் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தானியேலு தேவனுக்கு பயந்து நேர்மையா வாழ்ந்து வந்தேனால அவர்கிட்ட எந்த ஒரு குறையையும் இந்த அதிகாரிகளால கண்டுபிடிக்கவே முடியல. என்ன பண்ணாங்க, ரொம்ப டயர்டாகி அவங்களோட பிளானையே மாத்திட்டாங்க. ஆனா நம்மளோட தானியேலுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. தினமும் அவர் என்ன பண்ணுவாரு, தன்னோட மேல் வீட்டுல போய் ஜன்னலை திறந்து எருசலேமை நோக்கி என்ன பண்ணாரு, மூன்று வேளையும் நம்மளோட ஜீவனுள்ள தேவனை பிரேயர் பண்ணிக்கிட்டு வந்தாரு. இதை அறிந்த அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் ஒரே ஹாப்பி, இதை நம்ம என்ன ராஜா கிட்ட போய் நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை சொன்னா மட்டும் ராஜா நம்ப மாட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொரு பிளானோட அவங்க எல்லா அதிகாரிகளும் மொத்தமா சேர்ந்து ராஜாவை மீட் பண்றதுக்காக பெர்மிஷன் கேட்டாங்க. ராஜாவும் அனுமதி வழங்கிட்டாரு. இவங்க எல்லாரும் ஒரு பெரிய கூட்டமா போய் ராஜாவை பாக்குறதுக்காக போனாங்க. இவங்க எல்லாரையும் பார்த்த உடனே ராஜாவுக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியமாகவும் போச்சு. என்ன இவ்வளோ பேர் கூட்டமா ஒரே டைம்ல நம்மளை வந்து பார்க்க வந்திருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சாங்க. இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, ராஜாவை பயங்கரமா புகழ்ந்தாங்க. நீங்க தான் ரொம்ப பெஸ்ட் ராஜா, நீங்க ரொம்ப நல்லா ஆட்சி செய்றீங்க அப்படின்னு சொல்லி புகழ்ந்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்க யோசிச்சு வச்சிருந்த திட்டத்தையும் சொன்னாங்க. நீங்க தான் ரொம்ப சிறந்த ராஜா, நீங்க கடவுளுக்கு சமமானவங்க, அதனால நமக்கு கீழே இருக்க எல்லா ஜனங்களையும் ராஜாவை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை போடுங்க ராஜா, அடுத்து வர முப்பது நாட்கள் உங்களை மட்டும்தான் வணங்கணும், வேற எந்த தெய்வத்தையும் எந்த ஒரு ஜனமும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, இதையெல்லாம் மீறினாங்க அப்படின்னா சிங்கக்கெபியில அவங்கள போட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ராஜாவை பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ராஜாவும் இவங்களோட புகழ்ச்சியில மயங்கி, யார் தான் புகழ்ச்சியில மயங்க மாட்டாங்க, மயங்கி அவங்களோட கட்டளையை ஏற்று அதை ஒரு சட்டமா நிறைவேற்றவும் செஞ்சு நாட்டுல இருக்க மக்கள் எல்லாருக்கும் அறிவிச்சிட்டாங்க. இதையெல்லாம் தானியேலும் அறிந்துதான் இருந்தாரு. ஆனா அவர் என்ன பண்ணாரு, தான் எப்போதும் செய்யற மாதிரி தன்னோட மேல் வீட்டறையில போய் ஜன்னலை திறந்து எருசலேமை நோக்கி மூன்று வேளையும் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாரு. இதை வாட்ச் பண்ணிட்டு இருந்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ராஜாவே தானியேலை சிங்கக்கெபியில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராஜா எதுக்குன்னு கேட்டாரு. உடனே சொன்னாங்க, தானியேல் பண்ண காரியத்தை எல்லாம் சொன்ன உடனே தரையு ராஜாக்கு அப்பதான் பொறி தட்டுது. ஆஹா, இது சூழ்ச்சி போல, தானியேலை வீழ்த்தி அவரை அழிக்கிறதுக்காக ஏற்பட்ட சூழ்ச்சி, இதுல நான் மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லிட்டு ராஜா ரொம்ப கோவப்படுறாரு. உடனே கோவப்பட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இதுல இருந்து எப்படியாவது தானியேலை வெளியே கொண்டு வரணுமேன்னு சொல்லிட்டு. ஆனா ஈவினிங் வரைக்கும் யோசிச்சு பாக்குறாரு, எந்த ஒரு யோசனையும் அவருக்கு தோணல. அதிகாரிகள் எல்லாரும் திரும்ப வர்றாங்க, ஏன்னா தண்டனை நிறைவேற்றப்படல. ராஜா சட்டத்தை போட்ட ராஜாவே சட்டத்தை மீறலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ராஜா என்ன பண்றாரு, தானியேலை சிங்கக்கெபியில போடுறதுக்கு மனமே இல்லாம ஒப்புக்கொள்கிறாரு. உடனே தானியேலை பார்த்து சொல்றாரு, நீ இடைவிடாமல் நேசிக்கிற உன்னோட தேவன் உன்னை தப்புவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கக்கெபியில தானியேலை தூக்கி போட்டு மேல இருக்க மூடிய மூடி சீலும் வச்சிடுறாங்க. ராஜாவுக்கு இரவெல்லாம் தூக்கமே கிடையாது, சாப்பிடல, நிம்மதியே இல்லாம அங்கேயும் இங்கும் அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவரோட நினைப்பு ஃபுல்லா தானியேலை பற்றி தான் இருக்கு. சிங்கக்கெபியில தூக்கி போட்டோமே, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
காலையில விடிஞ்ச உடனே ராஜா வேகமா எங்க ஓடுனார் தெரியுமா? அந்த சிங்கக்கெபி இருக்கிற அந்த இடத்துக்கு தான். உடனே வாசல்ல நின்னு ரொம்ப துக்கத்தோட சத்தமிட்டு அழைத்தாரா, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை சிங்கமிடமிருந்து தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா அப்படின்னு ரொம்ப உரக்க சத்தமிட்டு கேக்குறாரு. திடீர்னு சிங்கக்கெபிக்கு உள்ள இருந்து ஒரு சத்தம், ஆம், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் அவரோட தூதர்களை அனுப்பி சிங்கத்தோட வாய கட்டி போட்டாரு அப்படின்னு தானியேல் சொல்றாரு. ராஜாவே, நீர் என்றும் வாழ்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் இப்படி சொன்னார் தெரியுமா தானியேலு? தேவனுக்கு முன்பாக அவரு குற்றமற்றவராய் இருந்தாரு. அதே போல ராஜாவுக்கு விரோதமாகவும் எதிராகவும் அவரு எதுவுமே செய்யல. இதையெல்லாம் கேட்ட உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவரோட ஹாப்பிய அவரால் சொல்லவே முடியல. அவரோட ஊழியக்காரர்களை கூப்பிட்டு, வேலையாட்களை கூப்பிட்டு உடனே என்ன பண்ணாரு, தானியேலை வெளியே எடுக்க சொன்னாரு. வெளியே எடுத்த உடனே சூழ்ச்சி செய்த எல்லா அதிகாரிகளையும் வர சொல்லி அவங்க எல்லாரையும், அவங்க குடும்பத்துல இருக்க அவங்களோட மனைவிகள், பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணாரு, அதே சிங்கக்கெபியில தூக்கி போட்டாரு. ஏன் அவங்களோட குடும்பத்துல இருக்க எல்லாரையும் தூக்கி போட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த காலத்துல ராஜாவுக்கு எதிரா, அரசுக்கு எதிரா யாராவது சூழ்ச்சி செஞ்சாங்கன்னா சூழ்ச்சி செய்தவர்களையும் சரி, அவங்க குடும்பத்துல இருக்க அவங்களோட மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்துதான் என்ன பண்ணணும், தண்டனைய அனுபவிக்கணும். இது அந்த நாட்டோட சட்டம். அதனாலதான் ராஜா அவ்வாறு செய்தார். இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ராஜா ஒரு புது சட்டத்தை ஒண்ண உருவாக்குனாரு. அது என்ன தெரியுமா? தானியேலை சிங்கக்கெபியில காப்பாற்றின தேவன் தான் உண்மையான தேவன், ஜீவன் உள்ள தேவன். எல்லா ஜனங்களுக்கும் இதை தெரிவிங்க. என் ராஜ்யத்துக்கு கீழே இருக்க எல்லா மக்களும் தானியேலோட தேவனை மட்டும்தான் வணங்கணும், அவர்கிட்ட மட்டும்தான் பிரேயர் பண்ணணும்னு சொல்லி ஒரு சட்டத்தையே ஏக்கிட்டாரு இந்த தரையு ராஜா. பாத்தீங்களா மக்களே, நாம நம்மளோட தேவனை இடைவிடாமல் ஆராதித்தோம்னா இந்த உலகத்துல இருக்க சிங்கம் போன்ற கொடிய குணம் கொண்ட மனிதர்கள்கிட்ட இருந்து நம்மளோட தேவன் நம்மளை தப்புவிப்பார், நல்வழியையும் நமக்கு காட்டுவார். இவர்கள் எல்லாரும் மத்தியிலையும் நம்மளை உயர்த்துவார். ஆமென்.